நம்ம யூஸ் பண்ணுற இந்த சீப்பை வச்சு ஒரு saree pre pleating complete பண்ண முடியுமான்னு அந்த சின்ன ஹேக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனோட ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த ப்ரீ ப்ளீட்டிங்க்கு நான் ironing machine and ironing table எதுவுமே நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த ப்ளீட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்காக சீப்பும் சேஃப்டிக்காக நம்ம சேஃப்டி பின்ஸும் மட்டும்தான் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம முந்தான ப்ளீட் இருக்கு இல்லைங்களா, அது ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் போல் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதனோட டாப்பில் நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அயன் பண்ணுற டேபிள்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பெக் வச்சு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ளீட்ஸ் வந்து நான் எடுப்போம். ஆனால் இப்போ வந்து நான் வந்து எங்கள் வீட்டு டோரோட அந்த கம்பி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு கிளிப் ஒன்று மாட்டி வச்சுட்டு நான் வந்து ப்ளீட்ஸ் வந்து நான் அரேஞ்ச் பண்ணுறேன். இப்படி எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக தான் வருது இந்த மாதிரி எடுக்கிறப்ப. ஸோ நம்ம செல்ஃபாக வந்து வேர் பண்ணுறப்பவா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு யாரும் இல்லை சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, அயன் பண்ணுறதுக்கு டேபிள் இல்லை அப்படின்னாலும் கூட நம்ம இந்த மாதிரி வந்து ப்ளீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் இந்த சீப்போட பின்பகுதி இருக்கு இல்லைங்களா, ஃப்ளாட்டாக இருக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் நம்ம வந்து முந்தான தேவையோ அந்த ஹைட்டுக்கு நான் வந்து ப்ளீட்ஸ் இதே மாதிரி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் அப்படியே இந்த பெட்டில் போட்டுட்டு நான் ப்ளீட்ஸ் வந்து நீட்டாக அந்த சீப்பை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். நான் ஆல்ரெடி சாரீ ப்ரீ ப்ளீட்க்கு நான் முந்தான பாட்டுக்கு எப்படி வந்து சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணுவேனோ அதே மாதிரி இந்த இதுக்கும் நான் வந்து சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ப்ளீட்டு. இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டேபிளில் வச்சு நம்ம பண்ணுறப்போ பெக் வச்சு செட் பண்ணிடுவோம், நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ளீட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுவோம் இல்லைங்களா. பட் இந்த மாதிரி நம்ம பெட்டில் போட்டு நம்ம வந்து பண்ணுறப்போ கொஞ்சம் அந்த க்ரிப்பு கிடைக்காது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இந்த ஏரோ மார்க் வர இடத்துல ஒரு சேஃப்டி பின் அப்படியே வந்து நம்ம பெட்டோடு சேர்த்து வந்து பின் பண்ணிடுங்க. நீங்கள் அப்படி பண்ணுறப்போ நல்லா கொஞ்சம் க்ரிப்பு கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து ப்ளீட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இந்த சீப்பு பேக் சைடு வந்து நல்லா வந்து ப்ரெஷர் கொடுத்து நம்ம வந்து நல்லா தேய்க்கிறப்போ ப்ளீட்ஸ் வந்து அப்படியே வந்து அரேஞ்ச் ஆகி வந்துடுது. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப பர்ஃபெக்டாகவும் வருது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து சென்டர் ப்ளீட் எடுக்கிறேன். சென்டர் ப்ளீட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணி இப்போ ஆள்காட்டி விரலில் வந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்காக பிடிச்சிக்கோங்க. கட்டை விரலும் அந்த சுண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டும் வந்து ரெண்டையும் வந்து சாரியோட இன்னொரு போர்ஷனை பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ப்ளீட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் வரும். இந்த மாதிரி saree pre pleating பொறுத்தளவுக்கு நம்ம அயனிங் பண்ணி தானே பண்ணுவோம். இது வந்து ஹீட்லெஸ் அப்படிங்கிறப்போ சம்டைம்ஸ் எமர்ஜென்சி டைம், இப்போ கரண்ட் இல்லை, நம்மளால் சடனாக ஒரு ப்ரீ ப்ளீட் பண்ணுறதுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியலாத சுச்சுவேஷன்லாம் இருந்ததுன்னா நம்மளே வீட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் பண்ணுறப்போ நம்மளுக்கு இந்த ரெகுலர் வேர் சாரீக்குள்ளே அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெகுலராக வந்து ஒர்க் போகிற லேடிஸ்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் அவங்களோட ஃப்ரீ டைமில் ஒரு 2 சாரி 3 சாரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டாங்கனாவே அவங்களுக்கு வந்து அந்த டைமுக்கு எடுத்து கட்டுறப்ப வந்து ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். 2 மினிட்ஸில் கட்டிட்டு போயிடலாம். ப்ளீட்டும் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. வேலைக்கு போகிற அவசரத்தில் நம்ம கட்டணும், அவசர அவசரமாக ப்ளீட்ஸ் எடுக்கணுங்கிற கவலை இருக்காது. சென்டர் ப்ளீட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதே டைப்பில் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நான் சென்டர் ப்ளீட் வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறமா அந்த பார்டரோட எட்ஜ் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதில் அதே மாதிரி சீப்பை வச்சு சீப்போட பேக் சைடு வந்து வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இது எதுக்காக நம்ம சீப்பு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதனோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஒரு ஷார்ப்னஸ் இருக்கும். அதே சமயத்தில் வந்து துணிக்கும் எந்த ஃபால்ட்டும் ஆகாது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம வெளியில் போயிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது போயிருக்கோம், இல்லை வெளியில் ஊருக்கு போயிருக்கோன்னா அந்த டைம் நம்ம வந்து அயன் பாக்ஸ் தொலாவிட்டு இருக்க முடியாது, இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு நீட்டான ஒரு ஸ்கேலை வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. நம்மகிட்ட இருக்கிற திங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சீப்பு தான். ஸோ இந்த சீப்பை வந்து நம்ம இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எமர்ஜென்சிக்கு, ஓகேங்களா. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் அயன் பண்ணுறதுக்கு டேபிளும் எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம். நம்மகிட்ட அந்த டைமுக்கு என்ன இருக்குது, பெட் இருக்கா, இல்லை நம்ம முடிஞ்சால் நம்ம தரையில் கூட இந்த மாதிரி மெத்தட் வந்து யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்மகிட்ட எந்த திங்ஸுமே நம்மகிட்ட இல்லை, ஒரு அயன் பாக்ஸ் இல்லை, டேபிள் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம ப்ரீப்ளீட் பண்ணி ஒரு சாரீ பர்ஃபெக்டாக கட்டணும்னா அது இந்த மெத்தடில் நம்ம கட்டணும்னா டைம் சேவ் ஆகும், உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் சென்டர் பிளேட் அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா சேஃப்டி பின் வச்சு கண்டிப்பாக செக்யூர் பண்ணிடுங்க. ப்ளீட் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சீப்போட பேக் சைடு வந்து வச்சு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ப்ளீட்ஸ் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன் the ஸ்பாட்க்கு நீங்கள் வேர் பண்ணி கட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே இந்த எட்ஜில் வந்து நம்ம வந்து ஃப்ளஃபி டைப் சென்டர் ப்ளீட் வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இல்லைங்க நான் வந்து ஃபோல்ட் பண்ணி வைக்கிறேன், சாரீ வந்து நான் ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு நான் 2 டேஸ் கழித்து கட்டுறேன், இல்லை நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து சீப்பை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க. நீங்கள் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு, பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ இதெல்லாம் பண்ணிட்டோம். பாக்ஸ் ஃபோல்டிங் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ சாரியை வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரி திருப்பி போட்டுட்டு நம்ம உள்ளே சொருகிற பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு 3 ஃபோல்டாக அது மேலேயே மடிச்சு விட்டுக்குங்க, ஒரு ஜிக்ஸாக் டைப்பில். நார்மலாக சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்க்கு இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இதுக்கும் அதே மெத்தட் தான். நீங்கள் இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் மார்னிங் கட்டுறதுக்கு அப்போ கூட இன்னுமே பர்ஃபெக்டாக இருக்கும், ப்ளீட்ஸ் வந்து இன்னுமே செட் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தட் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் ட்ரை பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் மடித்து விட்டதுக்கு அப்புறமா சாரியோட ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, முந்தான பார்ட்டு, அதை அப்படியே எடுத்து ஃப்ரண்ட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தூரம் பாக்ஸ் ஃபோல்டிங்க்கு ஃப்ரண்ட்டில் அந்த விசிபிளாக வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து முன்னாடி இழுத்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கிற ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா நான் அந்த கசகசன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து இந்த எக்ஸஸாக இருக்குது இல்லைங்களா, என்னுடைய லெஃப்ட் சைடு இருக்கிற போர்ஷன் அந்த இது இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அதை அப்படியே இன்னொரு ஃபோல்ட் பண்ணி மேலே டாப்பில் கொண்டு வந்து ஃபில் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த போர்ஷன் முடிஞ்சுது. இப்போ நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி நம்மளோட ரைட் சைட்லேருந்து ஒரு ஃபோல்டும் லெஃப்ட் சைட்லேருந்து 2 ஃபோல்டும் நம்ம பண்ணுவோம். ஸோ நீங்கள் அப்படி பண்ணுறப்போ நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் எச்சு கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக நீட்டாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கணும். இப்போ அப்படியே வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் இருக்கிற மாதிரி வச்சுட்டு சாரீ வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒர்க் போகிற லேடிஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் சாரீ ரெடி பண்ணி வைக்கிறப்போ உங்களுக்கு மார்னிங் டைமில் கிளம்புறப்போ ரொம்ப ஹரிபரியாக நீங்கள் வந்து கிளம்ப வேண்டாம். பிளேட்ஸ் எடுக்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்குது. உங்கள் வீட்டில் அது மாதிரி அந்த ஜன்னலோட கம்பிகள் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. கிளிப்ஸ் இல்லைன்னா நம்ம துணி காய போடுற கிளிப் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளிப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட சேஃப்டி பின்ஸ் இருந்ததுன்னா அந்த சேஃப்டி பின்ஸோட நம்ம வந்து நான் யூஸ் பண்ண மாதிரி அந்த க்ரிப்புக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு டேபிளே தேவையில்லை, நம்மளோட பெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து நம்மளோட எமர்ஜென்சி டைமில் சாரீ ப்ரீப்ளீட்டிங்க்கு நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக திங்க் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஆல்ரெடி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.